Today special peerkankai gothsu. பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, பீர்க்கங்காய், தக்காளி ரெண்டு விதமாக போட்டுருவோம். உப்பு, காரப்பொடி, மஞ்சள். ரெண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஹீப் டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி இந்த கொத்தில் சேர்க்க போகிறோம். ரெடி ஆகிடுத்து நல்லா வெந்துட்டு கரைச்ச கடலை மாவை நம்ம அதில் விடணும். அருமையான பீர்க்கங்காய் கொத்ஸு தயார். பீர்க்கங்காய் thuvayal பண்ண போகிறோம். ஒரு பீஸ் வந்து பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக நறு தோல் சீவி பொடியாக நறுக்கினது. கிட்டத்தட்ட அரை கப் உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு மிளகா வத்தல், புளி. பருப்பு பொன் கலரில் ஆகிடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கிறோம். சேர்த்துக்கணும். அதுவும் கொஞ்சம் சேர்த்து இதை எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. தண்ணீரில் ஊற வச்ச புளியோடு சேர்த்து தொகையெல்லாம் அரைச்சிடணும். உப்பு சேர்க்கணும். இன்றைக்கி சமையலில் ஒரு அருமையான அவரைக்காய் கறி. நீங்கள் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, இதே பாத்திரத்தில் தான் நான் வந்து பீர்க்கங்காய் கொத்ஸு பண்ணினேன். அலம்பிட்டு அதிலே தொகையலுக்கு தயார் பண்ணினேன். இப்போ வந்து இதுலேயே நம்ம வந்து அவரைக்காய் கறி பண்ணோம். பாத்திரங்கள்லாம் குறைவாக எடுத்து நம்ம சமைச்சோம்னாக்கா நமக்கு ரொம்ப வசதி. சுட சுட சாதம், பீர்க்கங்காய் கொத்ஸு, அவரைக்காய் கறி, பீர்க்கங்காய் thuvayal.